Tube Tamil வணக்கம். ஏஐ தொழில்நுட்பம் மக்களை வேலை சந்தையில் இருந்து அனுப்பி கொண்டிருக்கின்றது. இந்த ஏஐயை எப்படி நாங்கள் வெற்றி கொள்வது, இந்த வாழ்க்கையை எப்படி அடுத்த கட்டத்திற்கு கொண்டு செல்வது, நமது நேயர்களுக்காக இந்த தகவலை தருகின்றோம். ஏஐ என்பதை உருவாக்கியவர்கள் ஒரு தவறை இழைத்திருக்கின்றார்கள். அவர்களுக்கு தெரியாமலே ஏஐ தொழில்நுட்பம் என்பதை நாங்கள் மாற்றக்கூடிய அளவிற்கான உள்ளகங்கள் ஏஐ தொழில்நுட்பத்தில் இருக்கின்றது. ஏஐ தொழில்நுட்பத்திற்கு என்ன தெரியும், அதற்கு தெரிந்த விடயங்கள் என்ன என்பதை கண்டுபிடித்து அந்த தகவல்களை வழங்குவோமாக இருந்தால் ஏஐ தொழில்நுட்பத்தை உருவாக்கிய அமெரிக்கர்கள் சீனர்களை விட அந்த தொழில்நுட்பத்தை நாங்கள் சிறப்பாக கையில் எடுத்து அபார வெற்றி பெற்றுவிட முடியும். இதற்கு எங்களுக்கு வேண்டியது பழைய மந்திரவாதிகள் போல ஏஐ என்கின்ற ஒரு பேயை எப்படி கட்டுப்பாட்டில் கொண்டு வருவது என்பது ஒரு கலையாக இருக்கின்றது. ஏஐக்கு என்ன விளங்கும் உருவாக்கியவர்களுக்கே தெரியாது. இது போன்ற ஒரு புத்தகம் 150 விதிகளை கொண்டிருக்கின்றது. யூரோ மேனாக, அதாவது ஐரோப்பிய மனிதனாக நீங்கள் வாழ வேண்டுமாக இருந்தால் இந்த புத்தகத்தில் இருக்கின்ற 150 விதிகளையும் தெரிய வேண்டும். இந்த 150 விதிகளும் ஏஐக்கு தெரியும். இது ஏஐக்கு தெரியும் என்பது அதை உருவாக்கியவர்களுக்கு தெரியுமா? தெரியாது. ஆனால் ஏஐயை பயன்படுத்தி பாடகர் ஏஐ தான் பாடுகின்றது, பாடகி ஏஐ தான் பாடுகின்றது. ஆனால் நமது மக்கள் திலகம் எம் ஜி ராமச்சந்திரன் அவர்களினுடைய எங்க வீட்டு பிள்ளை என்கின்ற மகத்தான வெற்றி பெற்ற திரைப்படத்தை எடுத்து அந்த திரைப்படத்தின் காட்சிகளை ஆதாரமாக வைத்து அந்த திரைப்படத்தின் மேலேயே ஒரு பாடலை உருவாக்கி அதை எப்படி பாடல் வடிவமாக, அதாவது திரைப்படங்கள் பாடல்களை தந்தது, திரைப்படங்களே பாடலுக்கு ஆதாரமாக அமைகின்ற விதத்தில் ஏஐ மூலமாக முற்று முழுதான இசை எழுதுகை, அதாவது இளையராஜா, பீத்தோவன், தியாகராஜ சுவாமிகள் என்று மாபெரும் இசை மேதைகள் இருந்தாலும் அவர்கள் எழுதுகின்ற இசைக்கு அடிப்படையாக அமைவது கற்பனைதான். எனவே உங்களுக்கு இசை தெரிய வேண்டும் என்பது அவசியமில்லை. மாபெரும் கற்பனை எழுதுகை ஒன்றை அருணகிரிநாதர் போல உங்களால் 1000 சந்த வண்ணங்களில் எழுத முடியுமாக இருந்தால் உலகத்தின் மிகச்சிறந்த இசைகளை படைக்கலாம். அதற்கு ஒரு சிறிய உதாரணமாக ஏஐ தொழில்நுட்பத்தின் மூலமாக என்னால் எழுதப்பட்ட இசை சாகரத்தினுடைய வடிவத்தை அந்த ஏஐ எப்படி உங்களுக்கு தருகின்றது என்பதை தொடர்ந்து பாருங்கள். இதுபோல புதிய பறவை திரைப்படத்திற்காக நாளை இன்னொன்றை தயாரித்து தந்திருக்கின்றேன். அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்பும் உக்ரைனிய அதிபர் வோலோடிமிர் செலன்ஸ்கியும் கிட்டார் இசைத்து புதிய பறவையை ஆரம்பித்து வைப்பது போல நாளை ஒரு காட்சி வெளியாகின்றது. இவைகள் ஏஐ தொழில்நுட்பத்தின் வளர்ச்சியாகும்.
எங்க வீட்டு பிள்ளை அதற்கு இணை இல்லை, எம்ஜிஆரின் நடிப்பில் ஏற்றி வைத்த எல்லை.
ரெட்டை வேடன் நடிப்பிலே பட்டை கிளப்பிய படங்களிலே எங்க வீட்டு பிள்ளை போல ஏதும் இல்லை திரையிலே.
ஆணையிட்டார் அன்று ஏழை இல்லை என்று சவுக்கால் அடித்தார், ஆட்சியை பிடித்தார்.
எங்க வீட்டு பிள்ளை அதற்கு இணை இல்லை. அடித்தால் சவுக்கடி, தடுத்தால் நெருப்படி.
ஆஹா ஆஹா.
பொறுப்பார் மூன்றடி, கொடுப்பார் பதிலடி.
ஆஹா ஆஹா. எங்கும் விசிலடி எம்ஜிஆர் புகழடி. ஆஹா ஆஹா.
நம்பியாரின் நடிப்பிலே நாகப்பாம்பு படம் எடுக்கும். எம்ஜிஆரின் அடியிலே வந்த பாம்பு நடுநடுங்கும்.
குமரி பெண்ணில் உள்ளத்திலே குடியிருக்க வருவார். தன்னன் தனியா நின்றாலே தாகம் என்று சிரிப்பார். கொக கொயின கொயின கொக கொயின கொயின
கொக கொயின கொயின
கொயினா.
எந்த ஊரில் போட்டாலும் மக்கள் வெள்ளம் குவியும்.
ஓடுகின்ற திரையில் எல்லாம் தங்க மழை பொழியும்.
உங்க வீட்டு பிள்ளை நான் ஊரறிந்த உண்மைதான். எங்க வீட்டு பிள்ளை தான் நாடறிந்த பெருமைதான்.
பொறுப்பார் மூன்றடி, கொடுப்பார் பதிலடி. எங்கும் விசிலடி எம்ஜிஆர் புகழடி.
எங்க வீட்டு பிள்ளையாக எம்ஜிஆரை கண்டார். தங்க ஓட்டு புள்ளடியில் தமிழகத்தை தந்தார்.
எங்க வீட்டு பிள்ளை அதற்கு இணை இல்லை. எம்ஜிஆரின் நடிப்பில் ஏற்றி வைத்த எல்லை.
திலகமே திலகமே மக்கள் திலகமே, உலகமே உலகமே நீதான் உலகமே.
ஹரியா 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 ஹரியா.